மதுரையில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும் போராட்டத்தை விவசாயிகள், பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே நடத்தியிருக்கிறாங்க. ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் IPS அதிகாரியான அண்ணாமலை அவர்கள் கூட அந்த துறை சார்ந்த கிஷன் ரெட்டி அவங்கள சந்திச்சு இங்கே வந்து மதுரையில் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வர்றதுனால பொதுமக்களும் விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இதை மத்திய அரசாங்கம் தடை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கோரிக்கை வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட அந்த கோரிக்கை மனுவும் கொடுத்திருந்தாங்க. அது சார்ந்து மத்திய அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்றிருந்தது. தமிழக அரசு வலியுறுத்தியதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த கோரிக்கையை எடுத்து அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதை நிறுத்துவதாக மத்திய அரசு தெளிவாக வந்து சொல்லியிருக்கு. ஆனா தமிழக அரசாங்கம் அந்த சுரங்கத்தை அமைக்கிறத வந்து நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பொதுமக்கள் கிட்ட போயிட்டு இது வரைக்கும் தமிழக முதல்வரோ தமிழக துணை முதல்வரோ இந்த துறை சார்ந்த எந்த ஒரு அமைச்சருமே அங்க இருக்கக்கூடிய போராட்டம் நடத்தக்கூடிய பொதுமக்களை சந்திச்சு இந்த மாதிரியான டங்ஸ்டன் சுரங்கம் இங்க அமையாது அப்படின்றது பொதுமக்களுக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு ஏன் தயங்குறாங்கன்றது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அது பொதுமக்களாகிய எங்களுக்கும் அந்த கேள்விக்குறி இருக்கு. அதை தமிழக முதல்வரை தான் தெளிவுபடுத்தணும். இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் தயங்குதோ பயப்படுதோ அப்படின்ற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருக்கா என்னன்றது தெரியல. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே நடந்தது கடந்த ஆட்சி காலத்துல. இப்ப இந்த இருக்கக்கூடிய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆர்ப்பாட்டங்கள் மறுக்கப்படுது, போராட்டங்கள் மறுக்கப்படுது. கவர்னர் எதிர்த்து கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறாங்க. மற்ற அரசியல் கட்சிகள் எதுனா வந்து போராட்டம் நடத்தணும் அப்படின்னாக்கா ஒரு 5 நாள் 6 நாள் ஒரு வாரத்துக்கு முன்பாகவே நீங்க வந்து கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தில் நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுது, ஒரே நாள்ல அறிவிச்சு ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. இது இவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து இந்த அரசாங்கன்றதை வந்து மக்களை கேலி குத்தா நினைக்கக்கூடிய அரசாங்கம் போல வந்து தமிழக அரசாங்கம் நடத்துறது மிகுந்த மன வருத்தத்தை உருவாக்குது. அது எப்படி பண்ணாங்கனாக்கா திண்ணை பிரச்சாரம் மாதிரி இந்த தேர்தலுக்கு முன்னாடி 2021 தேர்தலுக்கு முன்னாடி திண்ணை பிரச்சாரம் மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே ஒரு செட்டு மாதிரி போட்டு மக்களை சந்திக்கிற மாதிரி, இவங்க மக்களை தான் சந்திச்சாங்களா இல்லை செட்டு போட்டு சந்திச்சாங்களான்றது நம்மளுக்கு தெரியாது. அதை ஏற்பாடு பண்ணவங்களுக்கு தான் தெரியும் அது என்னன்றது உண்மை அவங்களுக்கு மாத்திரமே வெளிச்சமானது. இங்கே கண்டிப்பாக போய் மக்களை சந்திக்கணும். மக்களை சந்திச்சு எல்லாருக்கும், எனக்கும் ஒரு முதல்வர் தான், எல்லா மக்களுக்குமான முதல்வர் அவர். அப்போ அந்த முதல்வர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ன செய்யணும்னாக்கா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை சந்திச்சு இங்க நிச்சயமாக இந்த டங்ஸ்டன் துறைமுகம் வராது என்பதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி அந்த மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அச்சத்தை போக்க வேண்டும் என்றது இந்த நானும் ஒரு பிரஜையாக என்னோட கருத்தை வந்து தமிழக முதல்வருக்கு தெரிவிச்சுக்கிறேன் ஆணித்தரமா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.